காலி கிந்தோட்டையிலே பள்ளிவாசல் தைக்கா மத்ரசா என இடம் கொண்டிருப்பதில் பெண்களுக்காக என்றே உருவாக்கப்பட்டு தனிச்சிறப்பு பெற்றிருக்கும் ஒரு இடம்தான் Rawalathul Jenna பெண்கள் தைக்கா. கிந்தோட்டை கொடவத்தைக்கும் மகஹப்புகலைக்கும் இடைப்பட்ட குறுக்கு வீதியிலே அமைந்திருக்கும் ரவலத்துல் ஜென்னா பெண்கள் தைக்காவை பொம்புளை பள்ளி என்றும் நாட்டின் பல பாகத்தினராலும் அழைக்கப்படுவதுண்டு. கோட்டாறு மஷாயிக்மார்களது முரீதீன்களினால் வழி நடாத்தப்படும் இத்தைக்காவில் ஐவேளை தொழுகை, நோன்பு காலத்தில் தராவீஹ் தொழுகை, வாராந்த ராத்தீபு மஜ்லிஸ், சிறுவர்களுக்கான நிகழ்ச்சிகள், வருடாந்த மஷாயிக்மார் ஞாபகார்த்த கந்தூரி என்பவற்றுடன் நபிகளாரின் மீலாத் நபிதினத்தை சிறப்பிக்கும் முகமாக கொடுக்கப்படும் வருடாந்த ரொட்டி கந்தூரி இவை தைக்காவில் நடைபெறுகின்றவற்றில் சில. ரொட்டி கந்தூரி இது எங்குமே காண கிடைக்காத ஒன்றாகும். பல்லாயிரக்கணக்கான தேங்காய் ரொட்டிகளை சுடுவதில் ஆளாளது பங்களிப்பு என்பது சமூக ஒற்றுமையின் எடுத்துக்காட்டு என்றாலும் அது மிகையாகாது. எவ்விடத்தையும் போலவே Rawalathul Jenna பெண்கள் தைக்காவுக்கும் ஒரு ஆரம்ப வரலாறு இல்லாமலல்ல. அதை அறிந்து கொள்வதற்காக நாங்கள் துணைக்கு எடுத்திருப்பது நாட்டின் பிரபல எழுத்தாளர் மானா மக்கீன் அவர்களின் ஆய்வினில் உருவான வரலாற்றில் இலங்கை கண்ட குமரி என்னும் நூலின் முதலாவது பாகத்தை தான். இனி அதில் எழுபத்தேழாவது பக்கத்தை புரட்டுவோம். இது இலங்கை கண்ட குமரியில் பதிவிட்டுள்ள Rawalathul Jenna பெண்கள் தைக்காவின் படம்தான். அதில் பளிச்சிடும் தைக்கா நாமத்தை வரைந்தவரும் அஹமத் சரிதான். சரி, உள்ளதை வாசிப்போம். காலி கிந்தோட்டை ஊரில் கோட்டாறு மஷாயிக்மார்களின் முரீதீன்கள் பெருவாரியாக உள்ளனர். பெண்மணிகளுக்கென்றே திக்குகள், தியானங்கள் மற்றும் ஐங்கால தொழுகைக்காக, அதுவும் காதிரியா தரீக்காவின் பெண் சீடர்களுக்காக ஒரு தக்கியா திகழ்ந்து கொண்டிருக்கிறது. சுமார் நூறு ஆண்டுகளாக வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் காதிரியா மகளிர் அணியினர் ஒவ்வொருவரின் இல்லத்திலும் நடத்தி வந்த ராத்தீப் மஜ்லிஸ் தற்போது இருபது ஆண்டுகளாக மேற்படி தைக்காவில் நடந்து வருகிறது. இந்த தைக்காவின் பெண்களது கலீஃபாவாக தற்போது சபியத்துல் நிக்மா மற்றும் உம்மு சபியா ஆகியோர் செயற்படுகின்றார்கள். இந்த தைக்கா அமைய பெற்றுள்ள காணியை கிந்தோட்டை கொடைவள்ளல் அல்ஹாஜ் அப்துல் மத்தீன் அவர்கள் வழங்கியதோடு அல்ஹாஜ் அன்வர் ஜே பி அவர்களது பெருமுயற்சியாலும் கட்டிடமாக உருவானது. மேலும் முகம்மது ரிஸ்மி, முகம்மது ஹிஸ்மி ஆகியோர்களது ஒத்துழைப்பில் நிர்வாகக் குழுவும் இத்தைக்காவின் முன்னேற்றத்துக்காக செயற்பட்டு வருகிறது.
இது இரண்டாயிரத்து மூன்றில் பதிப்பிக்கப்பட்ட நூல் என்பதையும் வாசிக்கப்பட்டது அதிலுள்ளபடியே என்பதையும் நேயர்கள் கவனத்தில் கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கின்றோம். ஜஸாக்கல்லாஹு ஹைரன். வரலாற்றில் இலங்கை கண்ட குமரிக்கும் மாலா மக்கீன் அவர்களுக்கும் கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்கும். பிரதியாக்கம் அகமது சரீப். ஆலோசனையும் ஒலி ஒளிப்பதிவும் அல்ஹாஜ் பக்கீர்தீன் சேர். தயாரிப்பு GINTOTA CREATIONS. இன்ஷா அல்லாஹ் இதுபோல் இன்னொரு பதிவிலும் சந்திக்கும் வரை நான் கிந்தோட்டை பர்ஜுமா டீச்சர்.